தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். என்னடா இன்னைக்கு கருப்பு சிவப்பு சட்டையில் வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒரு கருப்பு சிவப்பு கதையை உங்களுக்கு ஞாபகப்படுத்தலான்னு தான் இந்த சட்டையை போட்டு வந்திருக்கேன். 2021 தேர்தலில் விஜய் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க போகும்போது ஒரு கருப்பு சிவப்பு சைக்கிளில் ஒரு மாஸ்க்கை போட்டு அன்னைக்கு காலையில் எல்லா செய்தி தொலைக்காட்சிகள்லையும் ஒளிபரப்பிக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சைக்கிளில் விஜய் வெளியே வராரு, சைக்கிள் எதுக்கு வந்தார், எதற்காக சைக்கிளில் வந்தார், கருப்பு சிவப்பு சைக்கிள், இது வந்து டிபேட்டாகவே அன்னைக்கு முழுக்க ஓடிச்சு. ஒரு நாள் முழுக்க பேசினாங்க. அப்போது அதில் அவர் உணர்ந்திருப்பார், அவர் வந்து அவரோட பாலிட்டிக்ஸ் பண்ணால் அவருக்கு எவ்வளோ தூரம் ஒரு கவரேஜ் கிடைக்குதுங்கிறத அவர் அந்த இடத்துல உணர்ந்திருக்காரு. அப்போது முழுக்க முழுக்க அந்த சைக்கிளோட குறியீடு கருப்பு சிவப்பு சின்னத்தில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நான் இந்த வாட்டி திமுக ஆதரிக்கிறேன். அப்படி திமுக ஆதரிக்கிறேன்னா என்ன அர்த்தம்னா, அவரோட மன்றத்துக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் திமுகவை ஆதரிக்கிறேன் இந்த வாட்டி அப்படின்னா 2021 அந்த நிலைப்பாடு எடுக்கிறாரு. அவர் இப்போ திமுகவை எதிர்க்கிறதுக்கு என்னென்ன காரணம் சொன்னாரோ அதே காரணங்கள் 2021 அப்படியே இருந்தது. அவர் வாரிசு அரசியல் அப்படியே இருந்தது, லஞ்சம் ஊழல் அப்படியே இருந்தது. 10 வருஷம் மக்கள் வெளியே வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த லஞ்சம் ஊழலத்தின் காரணமாக தான் லேண்ட் கிராபர்ஸ்ங்கிற பேர் அவங்களுக்கு இருக்குது. அப்புறம் கொலை வழக்குகள் பல நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சீர்கேடாக ஆட்சி கொடுக்கக்கூடிய கட்சி தாங்கிறதுல யாருக்கும் தமிழ்நாட்டில் திமுக காரங்களை தவிர மற்ற யார்கிட்ட கேட்டாலும் அது ஒரு இல்லை, திமுக காரங்கள்ட்ட நீங்கள் கேட்டாலுமே என்ன சொல்லுவாங்க, கட்சி அப்படி தான் நடக்குது. ஆனால் அந்த கட்சியில் ஒரு தடவை ஈடுபாடாக இருந்துட்டாங்கன்னா அவங்க ஏதோ அந்த ஒரு கடமை, வாழ்நாள் கடமை மாதிரி அது அவ்வளவு அந்த ஒரு அவங்களுக்கு திருப்பி என்னதான் நேர்மையும் மனசாட்சியும் அவங்கள வந்து கேட்கும்போது உண்மையை சொன்னதுக்கு தூண்டினாலும் அவங்க ஒரு கட்சி கட்டுப்பாடு அந்த ஒரு கேடர் அப்படின்னு வரும்போது அவங்க நின்றுடுறாங்க. அதுக்கு பாராட்ட வேண்டியதான், என்ன பண்ணுறது, அவங்க அவ்வளோ உறுதித்தன்மையோடு நிற்கிறாங்க. மற்ற கட்சிகள் அவங்களோட உறுதித்தன்மையிலேருந்து கற்றுக்கணும், ஆனால் அதை ஒரு நல்ல விஷயத்துக்காக உறுதியாக நிற்கணுங்கிறத நம்மளோட பார்வை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்சிங்கிறது தலைமுறை தலைமுறையாக அப்படி தான் இருக்குது. அதில் இருக்கிற அமைச்சர்களும் பல பேர் ஊழலில் சிக்கிறாங்க, பெரிய பெரிய ஃப்ராடில் மாட்டுறாங்க, ஸ்கேமில் மாட்டுறாங்க, எல்லாம் பல விதமான கேஸுகள். அரசியலில் பொது வாழ்க்கையில் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கவே முடியாது, நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பொருந்தும். ஸோ இது இப்படி இருந்தபோது 21 இவர் ஏன் இவருக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியலையா, இல்லை அன்னைக்கு என்ன மனநிலையில் இருந்தீங்க, அப்போ அன்னைக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் பெற்றீங்களா அன்னைக்கு திமுகட்ட உங்கள் இல்லைன்னா உங்கள் ஒவ்வொரு தொகுதிகள்லையும் உங்கள் மன்றத்துக்கு ஏதாவது செய்யப்பட்டதா திமுக காரங்கள்ட்ட இருந்து ஓட்டு கேன்வாஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்காக நீங்கள் உழைச்சிங்களா, திமுகக்காக திமுகவோட வெற்றிக்காக உங்கள் மன்றத்துக்காரங்க உழைச்சாங்களா அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. இதுக்கு புஸ்ஸி ஆனந்தால பதில் சொல்ல முடியும், அவர் சொல்கிறாரா இல்லையான்னு பார்ப்போம். ஏன்னா விஜய் அவர்களே இன்னைக்கு ஒத்துக்கிட்டாரு, அவங்களோட கட்சியை இன்னைக்கு ஒத்துக்கிச்சு. 26ல் 21 இந்த மாதிரி தான் நாங்கள் ஆதரவு தெரிவித்தோம், திமுக ஆதரவு தெரிவித்தோம். அதே மாதிரி இவர் சொன்னார், ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த கட்சிக்கு 10 வருஷம் உழைச்சதை நான் வந்து ஒரு பாவமாக கருதுறேன், பாவ மன்னிப்பு கேட்குறேங்கிற அளவுக்கு பேசிட்டாங்க. நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஆதவர்ஜுனா விடுங்க, அவர் இப்போ தான் வராரு. விஜய் அவர்கள் நீங்கள் என்ன அன்னைக்கு ஆதவர்ஜுனாலாம் உங்கள் பக்கத்தில் கிடையாது, அன்னைக்கு யாருமே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன நிலைப்பாடில் இருந்தீங்க, உங்கள் நிலைப்பாடின் மாற்றம் என்ன? அப்போ நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறது இந்த மாதிரி ஒரு கொள்கை சார்ந்த அரசியல்னா நீங்கள் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் மாறாத திமுகவை அன்னைக்கே நீங்கள் எதிர்த்துருக்கணும். ஆனால் அன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சிங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? இது வந்து ஒரு பெரிய கேள்வி. அப்போ உங்களுக்கு ஆதாயம் பெற்றுட்டு இதை செஞ்சீங்களா, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு அனுகூலத்துக்காக இதை செஞ்சீங்களா? அதை நீங்கள் உறுதிப்படுத்தி ஆகணும். இதை சொன்னீங்கன்னா அந்த கேள்வி எழும். அடுத்தபடியாக இந்த பொதுக்குழுவில் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது என்னது அப்படின்னா, இந்த மாதிரி கரூரில் ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்காரே விஜய், இதில் இல்லை அதில் வந்து ஒரு தார்மீக பொறுப்பேற்பாரா, இல்லை அதுக்காக பொதுவாக மக்கள்கிட்ட வந்து அதுக்குண்டான மன்னிப்பை கேட்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு தார்மீக பொறுப்பேற்று அதுக்குண்டான என்னை மன்னிச்சுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய மனுஷனாக நடந்துக்குவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை மக்கள் எதிர்பார்த்தாங்கோ இல்லையோ ஊடகங்களில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் விஜய்கிட்ட அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு வச்சுக்கிற மாதிரி நமக்கு தோணல. அது இன்னும் ஒரு நாடக பாணியில் தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் வைக்கிறாங்க. ஒரு வாதங்களில் சத்து இல்லை, கருத்துக்களில் ஆழம் இல்லை, ஏதோ ஒரு இந்த மேம்போக்கான தனி பாலிட்டிக்ஸை மட்டுமே, அதாவது பியூர் அண்ட் பியூர் என்ன சொல்கிறது பர்சனல் பாலிட்டிக்ஸு, இந்த மாதிரி ஒரு ஆழமே இல்லாத விமர்சனங்கள் அந்த மாதிரியே வச்சுட்டு போனீங்கன்னா, ஒருத்தரை எதிர்க்கணும்னா நீங்கள் கொள்கை ரீதியாக இருக்கணும், அரசியல் களத்தில் கொள்கை ரீதியாக எதிர்க்கணும், அவங்க நிர்வாக ரீதியாக எதிர்க்கணும், அதை காரண காரியங்களோட எதிர்க்கணும், அதுக்குண்டான புள்ளி விவரங்களோட எதிர்க்கணும். ஒரு பெரிய டீம் நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்களை சுற்றி நீங்கள் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு செலிப்ரிட்டி, ஒரு ஸ்டாரு, உங்களை சுற்றி எவ்வளோ பெரிய சர்க்கிள் இருக்கும். அப்போ நீங்கள் அதுக்குண்டான நேரத்தை போடுறீங்களாங்கிறதுனா நம்ம கேள்வி. இதுக்குண்டான ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன், ஏன் இந்த சந்தேகம் நமக்கு வருதுங்கிறத சொல்கிறேன். அவர் கரண்ட் அஃபேர்ஸை பேச மாட்டேங்கிறாரு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் கரண்ட் அஃபேர்ஸை ஏன் பேச மாட்டேங்கிறாருன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, அன்னைக்கு நடந்துட்டு இருக்க விஷயத்தை பற்றி ஏன் பேச நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. நம்ம இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசணும், ஒரு வீடியோ பதிவு பண்ணணும் வந்து நிற்கிறேன் அப்படின்னா கேமரா ஆன் பண்ணுவேன், பேச ஆரம்பிப்பேன் மனசில். ஏன்னா அரசியல் அப்படியே ஊறிடுச்சு, ஒவ்வொரு விஷயங்களும் நகர்வுகளையும் நம்ம கவனிச்சுட்டே வர்றோம். நம்ம வாழ்க்கை தான் அரசியல். இது எப்படி இதில் அந்த ஒரு இது நம்மளை ஒரு இடத்துல இப்படி பாதிச்சிருக்கே, இதை எப்படி சீரமைக்கிறதுங்கிறது நித்த நித்த நம்ம இதை இந்த என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் என்ன ஒரு செயல் செஞ்சாலும் நமக்கு உண்டான குறிக்கோளை நோக்கி நகர்றது, நமக்கு உண்டான அரசியல் அதுக்குள்ளே இருக்கணும், நம்ம நகர்வுகளில் நம்ம அரசியலும் இருக்கணும்னு நித்த நித்தம் அப்படியே ஒரு நொடிக்கு நொடி பயணிக்கிறவங்க. அதனால இதுக்கு நமக்கு யோசிக்கணும். இதை தவிர நம்ம நிறைய வாசிப்போம், நிறையா தலைவர்கள் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுவோம். இதுதான் உண்மையிலே ஒரு அரசியல் ஆர்வம் இருக்கிறவங்க, அரசியலை சீரமைக்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த வாசிப்பு தன்மை அது மாதிரி தான் இருக்கணும். இது ஏதாவது ஒரு குவாலிட்டி இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி பேசும்போது இன்றைக்கி இல்லை கரண்ட் அஃபேர்ஸ் அவரால் பேச முடியல, இன்றைக்கி என்ன பிரச்சனை நாட்டில் அப்படிங்கிறத அவரால் அட்ரஸ் பண்ண முடியல அப்படின்னா அவருக்கு ப்ரிப்பேர் பண்ண டைம் தேவைப்படுது. அவருக்கு என்ன கொடுக்கப்படுதோ அதை அப்படியே நீங்கள் எப்படி கேமரா முன்னால் நீங்கள் படத்தில் நடிக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் பாலிடிக்ஸையும் வந்து இப்போ இந்த விஷயத்துக்கு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அது இன்னுமே உங்களுக்கு பர்சனலாக இருக்கும். நீங்கள் அதில் இன்னும் கேர் எடுத்துப்பீங்க. அது நிச்சயமாக அது நடந்திருக்கும், அந்த மூவ் நடந்திருக்கும். ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களால் இன்னும் நீங்கள் இன்றைக்கி நடக்கிறது என்ன அப்படிங்கிற மாதிரி பேச, இன்றைக்கி நடக்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியல, உங்களால் பேச முடியல அப்படின்னா நீங்கள் மக்கள் மேலே ஆர்வமாக இல்லை, நீங்கள் ஒரு அஜெண்டா ட்ரிவன் பொலிட்டிஷியன். எப்படி டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடியை தோக்கடிக்கிறதுக்கு எந்த பக்கம் எடுக்கணும்னு நிற்கிற மக்கள், நீங்கள் எடப்பாடியை தோக்கடிக்கணும்னா திமுக சைடு எடுக்கலாம், இல்லை எடப்பாடியை தோக்கடிக்கணும்னா மதவாத சைடு எடுக்கலாம், எந்த சைடு வேணால் எடுக்க தயாராகிட்ட ஒரு ஒரு தலைவராக, கட்சி தலைவராக டிடிவி தினகரன் இருக்கார். அப்போ நீங்கள் திமுக எதிர்ப்பு அப்படின்னு வந்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கிறதுக்கு என்ன காம்ப்ரமைஸ் வேணாலும் நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த தீர்மானத்தெல்லாம் உங்கள் கையில் வச்சுக்கிறீங்க. கூட்டணி எங்கே எடுக்கணும் அப்படிங்கிற தீர்மானத்தை தலைவர் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொண்டு போகிறீங்க. பொதுக்குழு எடுக்கும், பொதுக்குழுவில் மெம்பர்ஸோட மெஜாரிட்டியில் தான் எடுக்கும் அப்படின்னு இருந்தீங்கன்னா மக்கள்கிட்ட நீங்கள் கண்ட்ரோல் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். உங்கள் கையில் நீங்கள் அதிகாரம் வச்சுருந்தீங்கன்னா கூட்டணி அது என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? அது நீங்கள் தான் சொன்னீங்க கூட்டணி வைப்பீங்க வைக்காதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இந்த நகர்வே நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னா, இந்த டிக்டேட்டர்ஷிப் மோடுக்கு நீங்கள் ஏன் போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் உண்மையான கருத்து வந்துடும் அங்கேருந்து, வேண்டாங்க தனியாக நில்லுங்க அப்படின்னு வந்துடும். ஏன்னா மக்கள் வந்து ஒரு தூய ஆற்றலை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் விஜய் நீங்கள் பொதுக்குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு நீங்கள் கண்ட்ரோலை கொடுத்துருந்தீங்கன்னா அதில் எது மெஜாரிட்டி வருதோ அந்த அந்த சைடு தான் நம்ம நிற்கணும், இல்லைன்னா அந்த முடிவை தான் நம்ம எடுக்கணும், தனிச்சு நின்னா தனிச்சு, இல்லைன்னா இந்த பக்கம் எடுக்கணும்னா இந்த பக்கம் அப்படிங்கிற கண்ட்ரோலை வந்து நீங்கள் உங்கள் பொதுக்குழு மெம்பர்ஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை அப்படின்னா நீங்கள் மக்களுக்கு என்ன வேணுங்கிறத தெரிஞ்சுக்க நீங்கள் தயாராக இல்லை. உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் செய்ய வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிறது தான் நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. அன்னைக்கு சைக்கிளில் போனீங்களே, கருப்பு சிவப்பு சைக்கிளில் போனீங்களே, இன்றைக்கி நீங்கள் எதை வாங்கிட்டு செய்ய வந்திருக்கீங்க, யாரோட வெற்றியை தடுக்கிறதுக்காக வந்திருக்கீங்கன்ற கேள்வி நம்ம எழுப்பி வேண்டியிருக்கு. நீங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளாக முதல்ல ஒரு கமல்ஹாசன், அடுத்தது ஒரு விஜய், இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு மூன்றாவது சக்தியை வந்துக்கிட்டு இருக்கு, அந்த மூன்றாவது சக்தியை தடுத்து நிறுத்தணும்னா இன்னொரு ஃபோர்ஸை கொண்டு வரணும்னு இந்த ரெண்டு ஃபோர்ஸோட அலைனாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஃபோர்ஸோ இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஃபோர்ஸோ அவங்களோட அழுத்தம் இல்லாமல் இப்படி ஒரு நகர்வு நடக்குமா? இப்படி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி உருவாகி வருமா? நீங்கள் குருமூர்த்தி என்ன சொல்கிறாரு, பாஜகங்கிறது ஒரு களத்தில் ஒருத்தவங்களை உருவாக்கலாம் செய்யாதுங்க, ஏற்கனவே உருவாக்கி இருக்கவங்கள பயன்படுத்திக்கும் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி பயன்படுத்தப்படுறாரா? நமக்கு பல கேள்விகள் இருக்குது. நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒவ்வொரு படம் ரிலீஸுக்கு முன்னாடி நீங்கள் அரசியல் பேசுவீங்க, குட்டி கதை வந்து சொல்கிறேன்னா அதில் ஏதாவது பொடி வச்சு பேசிட்டு போவீங்க. அந்த மாதிரியே உங்கள் படங்களில் காலத்தின் கையில் அது இருக்கு, கட்சியெல்லாம் இப்போ நமக்கு எதுக்கு அப்படின்னு ரஜினி பாட்டு பாடிட்டு இருந்தார். நீங்களும் அந்த மாதிரியே ஒவ்வொரு அந்த அதே பாணிகளை நீங்கள் கடைபிடிச்சிங்க. அவங்க உங்கள் சினிமாவுக்குள்ள நல்ல வியாபாரம் பண்ணீங்க. கொஞ்சம் சமூக குப்பைகளை சேர்த்து பெருக்கி உங்களுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சுருக்கீங்க. அந்த கூட்டத்தை நீங்கள் இது வரைக்கும் நன்முறைப்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் அதை வந்து கரெக்டாக அவங்கள ஒரு நல்வழிப்படுத்தி நேர்வழிப்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபவுண்டேஷன் கிண்டேஷன் வச்சு அவங்கள வந்து ஒரு நேர்வழிப்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சிறந்த தலைவன் ஏற்றிருந்துருக்கலாம். நீங்கள் உங்களோட மாஸ் காட்டுற மென்டாலிட்டி, நீங்கள் படத்தில் தேட்டரை எப்படி அடித்து நொறுக்குறாங்களோ, எப்படி தேட்டரில் டிக்கெட்டை கிழிச்சு தொங்க போடுறாங்களோ, எப்படி ஒரு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிறாங்களோ, அது எல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கூட்டத்தை வச்சு நீங்கள் ஏதோ சாதிச்சுக்க விரும்புகிறீங்க. அது வந்து உங்களை ஒரு சமூக குப்பைகளை உங்களுக்கு அடியில் நீங்கள் கூட்டி வச்சுருக்கீங்க. அதை வச்சு அதை உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் பயன்படுத்திக்க நினைக்கிறீங்க. இல்லை உங்களை காட்டி அதன் பேரில் அவங்க பயன்படுத்தப்படுறாங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று உண்மையாக இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் தான் அட்ரஸ் பண்ணணும். அப்போது நீங்கள் இந்த நிலைமையில தான் நீங்கள் இருக்கீங்க. உங்களோட பாலிடிக்ஸ் இவ்வளோ தான் தெரியும் போது இதில் நம்மளுக்கு இது வரைக்கும் உங்களை ஊடகங்களில் உட்காந்து ஆதரிக்கிறவங்கெல்லாம் இவருக்கு அவ்வளோ வாக்கு இருக்குது இவ்வளோ வாக்கு இருக்குன்னு சொல்கிறவங்க நீங்கள் ஓட்டு போடுவீங்களா? நீங்கள் விஜய்க்கு இவ்வளோ வாக்கு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நம்ம வைக்கக்கூடிய கேள்வி, பாண்டே அவர்கள்லேருந்து மணி அவர்கள்லேருந்து சவுக்கு சங்கர் அவர்கள்லேருந்து இந்த மாதிரி விஜயை ஆதரித்து யார் யார் பேசுகிறீங்களோ இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ வாக்கு இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் வாக்கு போடுவீங்களா விஜய்க்கு? போடுவீங்கன்னா எதுக்காக போடுவீங்க? அதை சொல்லுங்கள் முதல்ல. நான் எதுக்காக விஜய்க்கு வாக்கு போடுவீங்கன்னு முதல்ல ஊடகத்தில் உட்காந்து அதை சொல்லுங்கள். இல்லை இதுக்காக நான் வந்து சீமானுக்கு வாக்கு போட வேண்டாம்னு நினைக்கிறேங்க அப்படின்னு அதை சொல்லுங்கங்க. நீங்கள் அதெல்லாம் ஒன்றுமே சொல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வாக்களிக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்கிறதில்ல, நாம் தமிழர் கட்சி சரியில்லைன்னு சொல்லுவீங்க. ஆனால் விஜய்க்கு இவ்வளோ வாக்கு இருக்குன்னு பேசுவீங்க, ஆனால் விஜய்க்கு ஏன் வாக்கு போடணும்னு சொல்ல மாட்டீங்க. நீங்கள் ஏன் வாக்கு போடுவீங்கன்னு சொல்ல மாட்டீங்கல்ல. அவருக்கு வாக்கு இருக்குன்னு தானே சொல்லிட்டு வரீங்க. அப்போ அதுலேயும் உங்களுக்கு ஒரு அஜெண்டா ட்ரிவன் இருக்குது. நீங்கள் யாருக்கோ எதிர்ப்பாக ஒரு அரசியல் பண்ணுறீங்க. இங்கே முழுக்க முழுக்க பாசிட்டிவாக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் அவருக்கு இந்த 8.5 விழுக்காடு வாக்கு நீங்கள் எந்த மாநிலத்தில் போய் வாயை திறந்தாலும் ஆண் வாயை பொழப்பாங்க, அதோட வேல்யூ தெரியும் அங்கே. அப்போ அதுக்கு வந்து நீங்கள் இன்னும் அந்த தேர்தலில் கூட்டணி சமரசம் கிடையாது, கொள்கை சமரசம் கிடையாது. மற்றபடி நம்ம வந்து பாலிடிக்ஸ் பக்காவாக பண்ணுவோம் கிரவுண்டில் அப்படின்ற மாதிரி அவர் அடித்து நவுத்திட்டு போயிட்டே இருக்காரு. ஒவ்வொரு மாநாடுகளையும் டிசைன் அவருக்கு எந்த அளவுலலாம் அந்த அந்த ஒரு ஒரு கவனத்தை ஈர்க்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதில் அர்த்தமாகவும் ஆழமாகவும் அதில் அவர் அப்படியே நொடிக்கு நொடி அவருக்கு மூளை அது எப்போவுமே சிந்தனை அதிலே இருக்கிறதுனாலையும் அவரால் இந்த மாதிரி தொடர்ந்து இயங்க முடியுது. இது ஒருத்தரோட இயல்பு அரசியலாக இல்லாமல் இந்த அளவுக்கு இயங்க முடியாது. நீங்கள் ஒரு 30 35 வயசுலலாம் உடல் என்னென்ன, 35 வயசு 40 வயசுல உடல் என்னென்ன நமக்கு வந்து சிக்கல்களை கொடுக்கும். அப்போது வந்து அவர் அதெல்லாம் தாண்டி தினமும் இயங்குறாரு, தினமும் பேசுகிறாரு. அப்படிங்கும்போது அவர் ஒரு மனுஷனால் இவ்வளோ இயங்க முடியுமான்னு பாருங்கள். நான் என்ன கேட்குறேன், இயேசு வந்து ஒரு பெண்ணை எல்லாரும் ஏதோ ஏதோ ஒழுக்கம் இல்லாத ஒரு செயலை செஞ்சுட்டான்னு சொல்லி கல்லெறிகிறதுக்கு சுற்றி நிற்கிறாங்க எல்லாரும், எல்லா ஆண்களும் நிற்கிறாங்க. அப்போ நம்ம இவர் இயேசு வந்து மணலில் எழுதுறாரு, ஹீப்ரு மொழியில் எழுதுறாரு, இதில் யார் பாவி இல்லையோ, யார் ஒரு பாவம் கூட செய்தது இல்லையோ அவன் முதல்ல கல்லெறியட்டும் அப்படின்னு சொல்லி எழுதினாரு. அதை பார்த்தாங்க, யாருமே கல்லெறிய முடியல, யாராலையுமே முதல் கல்லெறிய முடியல. என்ன, யார் அதிகமாக பாவம் செஞ்சுருக்கா, யார் கம்மியாக பாவம் செஞ்சுருக்கான்னு அவங்களுக்குள்ளேயே சந்தேகம். பாவம் செய்யாதவங்க இல்லை. நான் ஒரு வாட்டி வேகஸ்க்கு போயிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு பேஸ்டர் உட்காந்துருந்தார். அவர்கிட்ட கேட்டால் அவர் எல்லாருமே பாவிங்கிறார், பிறந்தவன் எல்லாரும் மனிதனே பாவிங்கிறார். அப்போது நீங்கள் கண்ணாடி கூட்டிலேருந்து நீங்கள் கல்லெறிகிறீங்க, நீங்கள் பாலிடிக்ஸில் வந்து நீங்கள் உங்களுக்கு அது சீமான் அவர்களை இந்த மாதிரி விஷயங்களில் விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு இப்போ அந்த அவர் எடுத்து வைக்கிற கொள்கை சார்ந்து விமர்சிக்காமல் அவரோட திட்டங்கள், அவரோட செயல்பாடுகள் அதில் நீங்கள் விமர்சனங்கள் எடுத்து வைக்காமல் நீங்கள் ஒரு கட்சி பின்னால் இருக்க 40 லட்சம் வாக்குகள் இருக்குன்றதை மதிக்காமல் முழுக்க முழுக்க அந்த அந்த லீடரை வந்து நீங்கள் விமர்சித்து பேசுகிறதும், நீங்கள் அப்படின்னா நீங்கள் ராமதாஸ் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்லாம் கூட்டணிக்குள்ளே இருக்கிறனாலே அவங்களுக்கு மரியாதை கிடைக்கிது. ஒரு தூய ஆற்றலாக இந்த அநீதிகள்லாம் எதிர்த்து நிற்கணுங்கிற ஒரு ஃபோர்ஸ் நிற்கணும்னாலே இவ்வளோ அவமானங்களை சந்திக்க வேண்டியிருக்குன்னா இதுதானங்க நம்ம ஒரு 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 ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸில் இந்த மாதிரி நின்று பேசும்போது இவன் இழிச்சவாயன்னு நீங்கள் சொல்லி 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 தானே அந்த நல்லவனை வந்து அந்த சிஸ்டத்துக்குள்ளே இருக்க விடாம பிதுக்கி வெளியே தள்ளிட்டீங்க. அப்போது அரசியலிருந்து அப்படி பிதுக்கி வெளியே தள்ளப்பட்ட நிறைய பேர் வந்து ஒன்றா சேர்றதுக்கு ஒரு இடம் கிடச்சிருக்கு. அதுதான் நாம் தமிழர் கட்சி. அப்போ அது வந்து நீங்கள் விஜய் ஏன் அந்த கூட்டணி கணக்கை கையில் வச்சுருக்காரு, பொதுவாக எல்லாரையும் வந்து இப்போவே 234 ரெடி பண்ணுற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏன் நமக்கு இன்னும் தெரியல அப்படின்னா, அவரால் அவருக்கு போடக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து ஈஸியாக விலை போயிடுவாங்க. நீ எவ்வளவோ நம்ம பார்த்துருக்கோம் இது வரைக்கும் நடந்த இதுலலாம். நீங்கள் இப்போ ரொம்ப ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாத கட்சியில் போட்டிங்க அப்படின்னா அவங்க அவங்களோட பலவீனங்களை பயன்படுத்தி இந்த திமுக அதிமுகன்ற கட்சிகள் அவங்க அதுக்குண்டான இப்போ பிளான்லாம் ரெடியாக வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம்னு இப்போ பன்னீர்செல்வம்னு 10 பேர் போட்டி போட்டாங்க ராமநாதபுரத்தில். அப்போது அந்த மாதிரி பல வேலைகள் செய்வாங்க இவங்க. இதெல்லாம் கரைச்சி குடித்தவங்க இவ்வளோ நாளாக. நீங்கள் இதை வந்து அவங்க ஒரு நீங்கள் நம்ம இப்போ சின்ன பசங்க வீடியோ கேம் விளையாடுற மாதிரி இவங்க அரசியல் அன்னைக்கு எங்கள் அப்பா தான் சொன்னார், இவனுங்க அன்னைக்கு தீயா நிற்பானுங்க திமுக காரங்க, நீ பார்த்துருக்கேன் ஊரில் வடசேரியிலலாம் அன்னைக்கு அப்படியே புயல் மாதிரி சுழண்டுட்டு இருப்பானுங்க மக்கா. அந்த வேலை பார்ப்பான் மக்கா, அன்னைக்கு அந்த குவாட்டரையும் சாப்பாட்டையும் போட்டு அப்படி நிற்பான் மக்கா கிரவுண்டில் அப்படின்னு சொன்னார். ஓட்டை கொண்டு போயிடுவான் பூத்துக்கு அப்படின்னு. அப்போது இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் கிரவுண்டில் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் கிரவுண்டில் இருக்குது. அவங்களுக்கு அவ்வளோ தூரம் ரிசோர்ஸஸ் இருக்குது. அவங்க ஈஸியாக இவங்களெல்லாம் வந்து மேன் டு மேன் டீல் பண்ணி கவுக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. இங்கே எது ஜெயிக்கும் அப்படின்னா அந்த கருத்து வலிமை இருக்கிறவனால தான் அவனை செருத்து நிற்க முடியும்.
எப்படி கருத்து வலிமை இருக்கனால தான் அவனை வந்து செருத்து நிற்க முடியும். ஒருத்தன் உன்னை அட்டாக் பண்ண வரான், பொலிட்டிக்கலி உன்னை வந்து விலை பேச வரான் அப்படின்னா நீ அவனை வாதத்தில் வெல்லணும், அவனை தோற்கடிச்சு தான் அனுப்பணும். இல்லைன்னா அவன் உன்னை வாழ்க்கையில் நீ தோத்துட்ட அப்படிங்கிற மாதிரி உன்னை உணர வச்சுக்கிட்டே இருப்பான். இதை தான் செஞ்சுக்கிட்டே இருப்பான். இதுதான் வந்து உன்னோட மனசாட்சியை கொல்றது, நியாயத்தன்மையை கொல்றது. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பேசிட்டேன்னா இழிச்சு வாங்கிற மாதிரி என்னை வந்து பேசிகிட்டே இருக்கிறது, இது கையாலாகத்தனம்னு பேசுகிறது, இதுக்கு இதெல்லாம் எப்போ வெல்றதுங்கிறத பேசுகிறது, அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அப்படியே புறந்தள்ளிக்கிட்டே போயிட்டே இருக்கணும். இங்கே ஒரு பேலன்ஸ் தேவைப்படுது. இங்கே நடக்கக்கூடிய க்ரைம்ஸ்க்கும், இங்கே நடக்கக்கூடிய ஒரு மால் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும், இங்கே நடக்கக்கூடிய கரப்ஷனுக்கும், இங்கே நடக்கக்கூடிய பல்வேறு அநீதிகளுக்கும் ஒரு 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 ரெஸ்ட் தேவைப்படுது, ஒரு லோ டைம் தேவைப்படுது. அதுக்காக நீங்கள் வந்து இதில் இவன் யாரு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக போட்டால் சமமுக்கு சமம் தொல்லை கொடுத்துருக்காங்க, பிரச்சனை பண்ணியிருக்காங்க திமுக அதிமுக. கிரவுண்டில் இந்த மாதிரி மெனிப்புலேஷன் நிறைய நடக்குது. இப்போ நம்ம வாக்கு நமக்கு இருக்கான்றதே இப்போ சந்தேகமாக இருக்குது. அந்த அளவுக்கு இப்போ போய்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்த சிஸ்டத்தை ரீஃபார்ம் பண்ணுறதுக்கு உண்டான அரசியலை யார் எடுத்துக்க வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பக்கம் நம்ம நின்னே ஆகணும். அதுக்குண்டான நேரம் வந்துருச்சு. என்ன சொல்கிறது, இது ரொம்ப கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லுவாங்க ஊரில். அந்த மாதிரி ஆயிடக்கூடாது, விழிச்சிக்கணும் சீக்கிரமாகவே. இதில் விஜய் போன்றவர்கள் நீங்கள் பொதுக்குழுவில் அவங்கள்ட்ட நீங்கள் அதிகாரத்தை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் மக்களுக்காக அரசியல் பண்ண வரல அப்படிங்கிறத நம்ம கேள்வி. இந்த கேள்வியை வந்து நீங்கள் உங்கள் மனசில் எழுப்பி பாருங்கள். நீங்கள் யாரோட அரசியலையோ தடுக்க வந்திருக்கீங்க, யாரோட வெற்றியோ தடுக்க வந்திருக்கீங்களே தவிர, நீங்கள் ஒரு ஸ்பாய்லர் ஆகணும்னு உள்ள வந்திருக்கீங்களே தவிர உங்கள்கிட்ட பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் இல்லை, அதை பார்க்க முடியல எங்கேயும். நீங்கள் விமர்சன அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை பண்ணணும்னா நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க அடுத்த தலைமுறைக்குன்னு சொல்லணும். நீங்கள் அதை சொல்லு வந்து செயல் வந்து செயலை நீங்கள் காட்டலை, நீங்கள் அப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கலை. நீங்கள் உங்கள் ரசிகர் கூட்டத்தை தான் இவ்வளோ நாள் 50 வருஷமாக ஒரு ரசிகர் கூட்டத்தை இப்படி தான் உருவாக்கியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த தலைமுறை எப்படி உருவாக்க போகிறீங்கன்ற கேள்வி நமக்கு எழுமா எழாதா? சிந்தித்து பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.